உடைகிறதா பாஜக அதிமுக கூட்டணி? அதுதான் அடுத்தது. உடையுதோ அப்படின்னு ஏன்னு கேட்டிங்கன்னா, நயினார் நாகேந்திரன் பாஜக தமிழ்நாடு பாஜக தலைவராக பொறுப்பேற்றார், கையெழுத்து போட்டார் இன்னைக்கு தலைவராக. இன்றிலிருந்து அவர் தான் தமிழ்நாடு பாஜகவுக்கு தலைவர். அவர் ஒன்றும் வாயை திறக்கலை, ஆனால் annamalai வாயை திறந்துட்டார். என்னென்னா, கிரிக்கெட் அதிகம் பார்ப்பாருன்னு நினைக்கிற annamalai கிரிக்கெட்லேயே பதில் சொல்லியிருக்கார். அவருக்கு வாழ்த்து சொல்லும்போது நயினார் நாகேந்திரன் டிஃபென்ஸாக விளையாடுவாராம், பாதுகாப்பாக. கிரிக்கெட்டை பற்றி தெரிஞ்சு உங்களுக்கு தெரியும், டிஃபென்ஸாக விளையாடுவாங்கன்னா அவுட் ஆகாமல், ரன்னும் அதிகம் எடுக்காமல், தேவைப்பட்டதுக்கு மட்டும் ரன் எடுத்துக்கிட்டு மற்ற நேரம் அவுட் ஆகிடக்கூடாதுக்காக பாதுகாப்பாக விளையாடுவது தான் டிஃபென்ஸ். அது நயினார் நாகேந்திரன் டிஃபென்ஸாக விளையாடுவாராம். ஆனால் நான் சிக்ஸராக அடிப்பேங்கிறது, இவர் 6 ரன் 6 ரன்னாக அடிப்பார் அப்படின்னு சொல்கிறார்.
இனி நம்ம பாலை மட்டும் நாம் அடிச்சா போதும். இனி பவுன்சர்ஸு, டஃப் பால்ஸ்லாம் நயினார் அண்ணன் பார்த்துப்பார். அவர் ஃபிளிக் அடிக்குவார், அவர் டிஃபெண்ட் பண்ணுவார், அவர் ப்ளே பண்ணா. இனி ஒன்லி சிக்ஸ் அடிக்கிறதா நம்ம வேலை.
கிரிக்கெட்டு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், 6 ரன் அடித்தா சீக்கிரம் அவுட் ஆகிடுவாங்க. டிஃபென்ஸாக விளையாண்டா தான் நின்று நிதானமாக இருந்தால் தான் காப்பாற்ற முடியும், தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும். அதனால் தன்னை காப்பாற்றிக் கொள்ளும் டிஃபென்ஸு தான், டிஃபென்ஸாக இருக்கிறது தான் அரசியலுக்கு நல்லது. சிக்ஸர் அடிச்சிங்கன்னா 4 பாலில் 5வது பாலில் அவுட் ஆகி போயிடுவீங்க. நிதானம் தேவை உங்களுக்கு. அதனால் நீங்கள் கிரிக்கெட்டு இதுலேயே ஓகே சொல்லியிருக்கீங்க, நான் கிரிக்கெட்லேயே பதில் சொல்கிறேன். எல்லா பாலையும் சிக்ஸர் அடித்தா நிற்க முடியாது, சீக்கிரம் காலி ஆயிடும். அதை புரிஞ்சுக்காங்க. ஃபுட்பால் மாடலில் உங்களுக்கு annamalaiக்கு நான் ஒரு பதில் சொல்கிறேன். சேம் சைடு கோல் அடிக்காதீங்க. ஃபுட்பாலில் சேம் சைடு கோல்னு இருக்குது. அது என்னென்னா, எந்த அணிக்காக விளையாடுறோமோ அந்த அணிக்கே கோலை போட்டுடுறது. எதிரி செய்ய வேண்டியதை நம்மளே செஞ்சிடுறது, அதுதான் சேம் சைடு கோல். தன் அணிக்கு எதிராகவே கோலை போட்டுக்கிறது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த இது விளையாடும்போது, ஃபுட்பால் விளையாடும்போது ஆரம்ப கட்டத்தில் இதில் ஸ்டேடியத்தில் விளையாடுறதுல பண்ண முடியாது. ஹைஸ்கூலில் விளையாடும்போது இந்த பக்கமாக 11 பேர் தான் விளையாடணும் ஃபுட்பாலில். ஹைஸ்கூலு இதிலெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு கிளாஸில் 40 பேர்னா இந்த பக்கம் 20 பேர், அந்த பக்கம் 20 பேர்னு விளையாட விடுவாங்க. அதில் என்ன பண்ணுவாங்க, ஒரு சில பேர் தன் அணி இருக்க அந்த தன் அணிக்கு எதிராக நான் தன் அணியோட கோல் கீப்பர் பக்கத்தில் நின்று பேசிக்கிட்டே இருப்பான்.
கோல் கீப்பருக்கு அம்மா நீ எந்த அணிப்பான்னு, உங்கள் அணி தான் அப்படிமா. அப்போ கோல் கீப்பர் நம்ம ஆளுன்னு விட்டுட்டு இருப்பான். பால் வரும்போது டக்குன்னு கோலுக்குள்ளே அடிச்சு விட்டுருவான். கோலாக போய் எதிரணிக்காரன்லாம் வந்து உன்னை தூக்கிட்டு ஆடுவான், எனக்கு கோல் போட்டேன்னு. இவன் அடிக்க வருவான் கோல் கீப்பர், என் கூட நின்றுட்டு பக்கத்துலேயே இருந்துட்டு எனக்கு கோல் போட்டையா, என்னை ஏமாற்றிட்டியா. அதுதான் சேம் சைடு கோல். இந்த சேம் சைடு கோல் வேலை அரசியலில் பண்ணக்கூடாது. annamalai இன்றைக்கே ஆரம்பிச்சிட்டார் சேம் சைடு கோல். என்னென்னா, டிடிவி தினகரன் நினைத்தது நடக்கும்னு அறிக்கை விடுறாரு.
ஆனால் உங்களுடைய எண்ணம் போல வாழ்வு இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு அற்புதமான மனிதர் என்பதை பழகி பார்த்த எங்கள் அனைவருக்குமே தெரியும். நிச்சயமாக நீங்கள் நினைக்கக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் வரும் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
இப்படி பேசலாமா? நீங்கள் எடப்பாடி தலைமையிலான அதிமுகவில் வந்துக்கிட்டு கூட்டணியும் வச்சுருக்கீங்க. உங்கள் இவர் சொல்லிட்டு போயிட்டார் அமித்ஷா. டிடிவி தினகரன் அவருக்கு எதிரானவர், அவர் அதிமுகவை கைப்பற்றணும்னு நினைக்கிறாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் டிடிவி தினகரன் நினைத்தது நடக்கும்னா என்ன அர்த்தம்? டிடிவி தினகரன் அதிமுகவை கைப்பற்றிடுவாருன்னு சொன்னீங்கன்னு சொல்லி எடப்பா மற்ற அதிமுகக்காரன்லாம் கோவிப்பானா இல்லையா? ஆனால் உங்கள் ஐடியாவே அதுதானே, உடைக்கணும் கூட்டணியை, கூட்டணியை தோக்கடிக்கணும். அதுக்காக ஒரு குண்டொதுக்கி போட்டிருக்காரு, சேம் சைடு கோல். அதனால் உள்ளே இருந்து இன்னும் எத்தனை சேம் சைடு கோல் அடிக்க போகிறாருன்னு தெரியல. அதிமுகக்காரனா இவர் மேலே உள்ள கோபத்தில் bjpக்கு போடாமல் விட்டுருவான். அதுதானே அவர் நினைக்கிறார். அதனால் annamalaiக்கு சொல்கிறேன், நாவடக்கம் தேவை. மறுபடியும் இந்த வேலையை பண்ணாதீங்க, கூட்டணியில் குழப்பத்தை உருவாக்காதீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு எச்சரிக்கையாகவும் வேண்டுகோளாகவும் விட்டுருங்க. அநேகமாக வார் ரூமை மூடலைன்னு சொன்னாங்க. வார் ரூமை என்ன வச்சுக்கிட்டு கோடிக்கணக்கான பணம் உங்கள் கையில் இருக்கிறதுனால வார் ரூமை வச்சுக்கிட்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னாங்க. திருந்த மாட்டீங்க, அடிபட்டால் தான் திருந்துவீங்க. வார் ரூமை முதல்ல மூடுங்க. உங்களுக்கு இவருக்கு சொல்கிறேன், நயினார் நாகேந்திரனுக்கு bjpக்கு இருக்கிற நல்ல பேரை காப்பாற்றுங்க. இவர் உருவாக்கி வைக்கிற வார் ரூமை மூட சொல்லுங்கள். இந்த நேஷ்னல் இவர்கிட்ட தேசிய தலைமையிட்ட சொல்லி இவர் மேலே வார் ரூமை மூடணும்னு சொல்லுங்கள். இல்லைன்னா bjpக்கு இன்னும் நிறைய கெட்ட பேர் வந்துடும். இதுக்கிடையில் நம்ம குருமூர்த்தி, ஆடிட்டர் குருமூர்த்தி, அவரை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன்.